இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நிகழ்காலத்தில் இறையாட்சிக்காக வாழ்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 34 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தன்னையே சிலுவைக்குட்படுத்திக் கொள்ளும் கடவுளின் அன்பில் ஒரு கவர்ச்சி உண்டு. இக்கவர்ச்சிக்குட்படுவோர் மட்டும் உலக பொருட்களின் சேவையின்றி தங்களை விடுவித்து கொண்டு அவர் தரப்புக்கு தங்களை மாற்றிக்கொள்ள முடியும். அந்த கவர்ச்சியினால் நாம் ஆளப்பட்டு உலகப் பொருட்களை வெறுக்கவும் பகைக்கவும் கற்றுக்கொள்ளுதல் இன்றியமையாதது. தூய பிரான்சிஸ் அசிசியாரின் இறைவேண்டலை கவனிப்போம். காயத்தை பாராமல் போராடி, ஓய்வை நாடாமல் உழைத்து கடவுளின் திருவுளம் நிறைவேறுகிறது என்ற எண்ணத்தால் வரும் மன நிறைவு மட்டும் வெகுமதியாக தர அவர் கோரினார். நம் ஆர்வங்கள் எவை? கவலை வேண்டாம். உலக பொருட்களின் பிடியின்றி விடுதலை பெற வேண்டுமெனில் உணவு, உடை, குடியிருக்க வீடு போன்ற அடிப்படை தேவைகள் பற்றிய கவலை இன்றும் நமக்கு விடுதலை தேவை. இந்த விடுதலை பெறுவதற்கு முதல் அடிப்படை ஆழ்ந்த இறைப்பற்று. நம்முடைய தேவைகளை நம்முடைய வானக தந்தை அறிந்திருக்கிறார். அவர் படைத்த படைப்பே அதற்கு சான்று. கூட்டில் அடைக்கப்பட்ட பறவைக்கு எவ்வளவு நல்ல தீனி கொடுத்தாலும் அது சுதந்திரத்தையே மதிக்கும். கூட்டை திறந்தவுடன் பறந்துவிடும். இருந்த இடத்திலேயே உணவு வழங்கப்பட்ட பழக்கம் அதனை ஒருபோதும் அடிமைப்படுத்துவதில்லை. இந்த சுதந்திர உணர்வோடு தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதை திரும்ப பெற்றுக்கொள்ளவே ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதுபோலவே தான் ஆடைகள் பற்றிய நம் கவலையும், ஆடையில்லாத மனித அரை மனிதன் என சொல்லி அலங்கார ஆடைகளுக்கு நாம் கொடுக்கும் மதிப்பும் சாலமோன் போன்றோரை நமக்கு கவர்ச்சியாக காட்டுகின்றன. ஆனால் எளிய பூக்கள் போன்ற பல ஏழைகளுக்கு கடவுள் கொடுத்திருக்கும் அக அழகு மிக அருமையானது. அந்த அழகை பார்த்து ரசிக்கும் கண்கள் நமக்கு வந்துவிட்டால் சாலமோன் போன்றோரின் ஆடம்பர அலங்காரங்கள் நமக்கு அருவருப்பாக தோன்ற ஆரம்பித்துவிடும்.
தீயவனுடைய ஆளுகை முடிந்து இறையாட்சி மலரும்போது சமத்துவம் நிலை பெறும். சமத்துவம் நிறைவேறும்போது இவ்வுலகத்தில் இருக்கும் ஏராளமான இயற்கை வளங்களும் உற்பத்தியினால் உண்டாகும் ஏராளமான உணவுப் பொருட்களும் நியாயமான பங்கீட்டுக்கு உட்படும். அப்போது எல்லாருடைய தேவையும் தாராளமாக நிறைவேறும். அன்பார்ந்தவர்களே, கடவுள்தான் நமது தலைவர். நமக்கென்று உரிமை என்று ஒன்றும் கிடையாது. இந்த வாழ்வு அவர் நமக்கு தந்தது. நான் என்ன செய்ய விரும்புகிறேன் என்று கேட்பதை விட கடவுள் நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதுதான் நாம் கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்க நமக்கு கடவுள்தான் அனைத்துமாக இருக்கிறார் என்கிற எண்ணம் வேண்டும். இந்த உலகத்தில் செல்வம்தான் நமது கடவுளாக இருக்கிறது. கடவுளை நாம் தேடினாலும் அது முழுமையான தேடலாக இல்லை. கடவுளை தேடுவதும் செல்வத்திற்காகத்தான் என்கிற நிலை நாம் கண்கூடாக பார்க்கிற உண்மை. கடவுள் நமது செல்வமாக மாற வேண்டும். இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அவர் விரும்புகின்ற ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளை கவலை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லை போதும் என்னும் அருள்நாதரின் சொற்களை நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மீண்டும் நம்மை மலைக்க வைக்கிறது இயேசுவின் உளவியல் ஞானம். ஏன் நாளைக்காக கவலைப்பட வேண்டும்? ஒவ்வொரு நாளும் இறைவன் புதிய கொடைகளை, புதிய விடைகளை, புதிய வழிகளை அருள்கின்றார். இதை நாம் நம்ப வேண்டும். இறைவனின் பேரன்பில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். கவலைப்படுவது என்பதே இறை நம்பிக்கையின்மையின் ஒரு வெளிப்பாடுதானே. ஒவ்வொரு நாளும் புதிய சிக்கல்களை கொண்டு வருவது போல ஒவ்வொரு நாளும் புதிய தீர்வுகளையும் கொண்டு வரும். இது இறைவனின் திட்டம், அவரது பேரன்பு வெளிப்பாடு. எனவே நாளையை பற்றிய கவலைகளை தூர தூக்கி எறிந்துவிட்டு இன்றைய நாளுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இன்றைய சிக்கல்களுக்கு வழி தேடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நான் இறையாட்சியையும் இறைவனுக்கு ஏற்புடையவற்றையும் நாடுகின்றேனா? இறைவனது பராமரிப்பை தினமும் நான் உணர்ந்து இறை நம்பிக்கையோடு வாழ்கின்றேனா? நிகழ்காலத்தில் இறை துணையோடு செய்ய வேண்டியதை மகிழ்வோடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இறையாட்சியும் இறைவனுக்கு ஏற்புடையவற்றையும் நாடவும், அன்பு தந்தையே, இறைவனை பராமரிப்பின் மேன்மையை உணர்ந்து இறை நம்பிக்கையோடு வாழவும், நிகழ்காலத்தில் நாங்கள் அனைவரும் இறை துணையோடு செய்ய வேண்டியதை மகிழ்வோடு செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.